கடகராசியை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக மறையத்தோடும். ஏன்னா ராசியில் குரு இருக்கிறதுனாலையும் வக்கரம் அதாவது அதிசாரம் பெற்று இருக்கிறதுனாலையும் தீர்க்கமான சிந்தனைகளும் எடுத்த முடிவுகளில் நிச்சயமாக நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்குது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப கடன்கள் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும். அதாவது சீனியர்ஸ், அதாவது உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மூலியமாக பாராட்டுதல்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சுகம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இவ்வளவும் இருந்தாலும் சனி பகவான் 8ஆம் இடத்தில் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு இன்னல்களை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்னும், உங்களுக்கு இந்த மாதம் 85 விழுக்காடு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.